இதில் இருக்கு. சாமி ஏன் கமிஷனரை வர சொல்லுப்பா, சாமியை கூப்பிடுங்கப்பா. அந்த சைடு வாங்க. அருள்மிகு காளிகாம்பாள் காமடேஸ்வரர் திருக்கோயிலில் ஏற்கனவே இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் ஆகம விதிப்படி 12 ஆண்டுகள் குடமுழுக்கு நடைபெற்று நிறைவுற்ற திருக்கோயில்களுக்கு இதுபோன்ற குடமுழுக்குகளை மேற்கொண்டு அதில் வெற்றிகரமாக ஜனவரி மாதத்தில் 4000 குடமுழுக்கை காண இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் thalapathy அவருடைய வழிகாட்டுதல்படி இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அமைதி புரட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த துறை காளிகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஏற்கனவே 3.5 கோடி ரூபாய் செலவில் வெள்ளித்தேர் இந்த ஆட்சியிலே தொடங்கப்பட்டு இந்த ஆட்சியிலே பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்காகவும் விழா காலங்களில் வெள்ளித்தேர் உலா வருவதற்காகவும் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அந்த வகையிலே இந்த திருக்கோயிலில் சுமார் 2.33 கோடி ரூபாய் செலவில் 20 திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதில் திருக்கோயில் நிதி 83 லட்சம், உபயதாரர் நிதி 1.50 கோடி என்ற அளவில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சிறப்போடு நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ராஜகோபுரம் என்பது நம்முடைய அருமை இந்த திருக்கோயிலுடைய அர்ச்சகராகவும் நல்ல முறையிலே பக்திக்குண்டான நெறிகளை போதிப்பவருமான அன்பிற்கினிய சிவாச்சாரியார் காளிதாஸ் அவர்களுடைய தகப்பனார் காலத்திலே மேற்கொள்ளப்பட்ட இந்த திருப்பணி என்பது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயிலுடைய இந்த பணிகள் இன்றைக்கு சுமார் தரையிலே இருந்து நவீன தொழில்நுட்பத்தோடு 3 அடி உயர்த்தி சுமார் 40 லட்சம் ரூபாய் செலவிலே நடைபெறுகின்ற பணியை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இப்படிப்பட்ட உறுதித்தன்மை வாய்ந்த இந்த கோபுரங்கள் காலசூழலுக்கேற்றாற்போல் தரையின் அளவு உயர்ந்திருக்கின்ற நிலையில் அதை இடித்து கட்டுவதற்கு பதிலாக பொதுப்பணித்துறையிடம் அனுமதியை பெற்று அந்த கட்டிடத்தினுடைய உறுதித்தன்மையை உறுதி செய்த பிறகு இது போன்ற லிப்டிங் என்று சொல்லப்படுகின்ற தாழ்வாக இருக்கின்ற திருக்கோயில்களுக்கு உயர்நிலைக்கு கொண்டு வருகின்ற பணிகளை ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை 25 திருக்கோயில்களுக்கு இந்த பணிகளை மேற்கொண்டு 11 திருக்கோயிலுடைய பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. மீதம் இருக்கின்ற 14 திருக்கோயிலுடைய இந்த உயர்த்துகின்ற பணியை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. நம்முடைய ரவீஸ்வரர் ஆலயம், பெரம்பூரில் இருக்கின்ற ரவீஸ்வரர் ஆலயத்தினுடைய திருக்கோயிலும் இது போன்ற நவீன தொழில்நுட்பத்தோடு உயர்த்துகின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பிப்ரவரி மாதம் 2வது வாரத்தில் அந்த திருக்கோயில் குடமுழுக்கு காண இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் ஒட்டுமொத்த இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு உதவியாக இந்து சமய அறநிலைத்துறை மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய மேலான அனுமதியோடு இன்றைக்கு முதல் கட்டமாக 5 லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளை நம்முடைய கந்தக்கோட்டம் அருள்மிகு முருகன் திருக்கோயிலிருந்து துவக்கி வைக்க இருக்கின்றோம். இது படிப்படியாக இந்த மாத இறுதிக்குள் இன்னொரு 5 லட்சமும், அடுத்த மாதம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்திலே இன்னொரு 5 லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளும் சபரிமலை யாத்திரைக்கு செல்லுகின்ற பக்தர்களுக்கு உதவியாக இருக்கின்ற வகையில் அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றது. ஆகவே ஆன்மீகம் சார்ந்த நம் நாட்டு மக்கள் மாத்திரமல்ல, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு உதவுகின்ற ஒரு அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு என்பதை நேற்றைக்கு கூட இலங்கையிலே ஏற்பட்ட கொடிய அந்த இயற்கை சீற்றத்தின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அனுப்பி வைத்ததை மனிதாபிமானத்தோடு இந்த நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த ஐயப்பன் திருக்கோயிலுக்கு ஆண்டுதோறும் மலர் பூஜையை இந்து சமய அறநிலையத்துறை முதல் முதலாக துவக்கியது. அந்த வகையில் 3 ஆண்டுகளுக்காக 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஐயப்ப மலைக்கு சென்று வருகின்ற 108 குருசாமிகளை சிறப்பு சேர்த்து அவர்களுக்கு ஐயப்பன் உருவம் பொறித்த வெள்ளி டாலரை வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் 4வது ஆண்டாக அந்த பணியை மேற்கொள்ள இருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட அறம் சார்ந்த பணிகள் தொடருகின்ற ஆட்சியாக ஆன்மீக பக்தர்கள் இறையன்பர்கள் போற்றுகின்ற ஒரு நல்ல ஆட்சியாக எங்கள் மக்கள் பணி அறப்பணி தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு முழுவதுமாக உறுதுணையாக இருக்கின்ற எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களுக்கும், அருமையை சகோதரர் நண்பர் இந்த பகுதியினுடைய பக்தி மார்க்கத்திற்கு பேருதவியாக இருக்கின்ற காளிதாஸ் சுவாமி அவர்களுக்கும், அறங்காவலர் குழுவுடைய தலைவர் அன்பிற்கினிய பிரம்மஸ்ரீ மோகன் ஆச்சாரி அவர்களுக்கும், அனைத்து பிரம்மஸ்ரீ பட்டம் பெற்றிருக்கின்ற சர்வேஸ்வரன் ஆச்சாரி, ஸ்ரீனிவாசன், ரமேஷ் மற்றும் ராஜேந்திரகுமார் ஆகியோர்களுக்கும், இந்த பணிகளை முன்னின்று தொய்வில்லாமல் நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் துறையுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய முல்லை அவர்களுக்கும், அதேபோல் நாட்டிற்கே தேதியை ஜாதகத்தை குறித்து தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய வித்யாதரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பணிகளை வேகப்படுத்தி அனைவரும் ஒன்றிணைந்து எவ்வளவு விரைவாக குடமுழுக்கு காணப்பட்டு இந்த கோபுரத்தை 3 அடி உயர்த்துகின்ற பணிக்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று துறையினுடைய அமைச்சர் என்ற சார்பிலே உங்களை அன்போடு மகிழ்ச்சியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தமிழகம் அயோத்தி போன்று மாறுவதில் தப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் சொல்லியிருக்காங்க.
இல்லை, இது கால அவகாசம் எவ்வளவு சார்? திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுறது தவறு இல்லை, ராமராஜ்யம் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு.
வடமாநிலங்கள் வேண்டுமென்றால் அவர்கள் நினைத்த இது போன்ற செயல்கள், இது போன்ற காரியங்கள் ஈடேறலாம். தமிழகத்தை பொறுத்தளவில் நான் பலமுறை சொல்லியதுதான், ஜாதி மத இன மொழிகளுக்கு அப்பாற்பட்டு நடைபெறுகின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். இந்த மண் திராவிட மண், ராமானுஜர் வாழ்ந்த மண். ஆகவே இங்கே மத ஒற்றுமை, மத நல்லிணக்கம் பேணி காக்கப்படும். இது போன்ற செயல்களுக்கு நிச்சயம் தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அனைத்து தரப்பட்ட மக்களும் சகோதரர்களாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் என்பதை நண்பர் நயினார் நாகேந்திரனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இறை கொள்கை என்பது சமாதானம் தான், சனாதானம் இல்லைன்னு நேற்று சொன்னீங்க. சனாதானத்தை எந்த
அது ஏன் அவ்வளோ சீரியஸாக கேட்குறீங்க? சிஸ்டர் கேட்குற மாதிரி கேட்கலாமே சாதாரணமாக.
இல்ல ஆமா ஆமா சனாதானத்தை எவ்வளவு காலங்கள் ஆனாலும் அழிக்க முடியாதுன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
சொல்லுமா. நாங்கள் எதையும் அழிக்க வேண்டும் என்று கூறவில்லை. எந்த ஒரு பொருளையும் மையப்படுத்தி மக்களை பிளவுபடுத்தக்கூடாது என்று தான் கூறுகின்றோம். சமாதானம் என்ற வார்த்தை எவ்வளவு உயர்ந்த வார்த்தை தெரியுமா?
சமாதானம் என்பது அனைத்து நிலையிலேயும் மக்களை சமன்படுத்துவது, மக்களுக்குள் பேதங்களை தவிர்ப்பது, உயர்ந்தோர் தாழ்ந்தோர், இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்ற சொற்றொடரை நீக்குகின்றது தான் சமாதானம். ஆகவே சமாதானத்தை போற்றுகின்ற அரசு இந்த அரசு. சனாதானம் மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்துகின்ற போது அதை எதிர்க்கின்ற அரசு இந்த அரசு.
சார், இந்துக்களின் அறத்தை
மதுரைக்கு துரோகம் செய்திருப்பதா
மதுரைக்கு திருப்பரங்குன்ற விவகாரத்தில் வந்து நாங்கள் பாஜகவுக்கு வந்து நட்பு ரீதியாக தான் ஆதரவு கொடுத்தோம், அரசியல் ரீதியாக ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி திரு முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு. இது எப்படி பின்வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது எப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு பார். அந்த காலத்தில் சொல்வார்கள், தரை பல்லிட்டி தரையிலே அடிக்கின்ற பல்ட்டிக்கு பேர் தலைபல்ட்டி என்பார்கள், மேலே அடிக்கின்ற பல்ட்டிக்கு மேல் பல்ட்டி என்பார்கள். இவர்கள் அடிக்கின்ற பல்ட்டி ஆகாய பல்ட்டி. முதலிலே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்பவர் இந்த ஒரு நீதிமன்ற நீதிபதியுடைய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அடுத்து வருகின்றவர் அன்பிற்கினிய அந்த கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கின்ற எங்கள் மாவட்டத்தை சார்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்கள் அடுத்து வருகின்றவர் அதில் ஏற்கனவே இருக்கின்ற நீதித்துறை என்ன சொல்லுகிறதோ அதை கையாள வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து வருகின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை எதிர்த்து ஒரு விதமான அயோத்தியை போல் கலவரம் விளைவிக்கலாம் என்று கருதிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் காவல்துறை நடவடிக்கைக்கு உட்பட்ட போது அவரை சந்தித்து ஆதரவு தெரிவிக்கின்றார். அதே மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் உள்ளதை உள்ளதை போல் சொல்லுகின்ற வல்லமை பெற்ற செல்லூர் ராஜு அவர்கள் அது அவருடைய தனிப்பட்ட விஜயம் என்கிறார். அவருடைய நிலைப்பாடு ஒன்று. இப்படி ஆளாளுக்கு ஒரு கோணத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்ற அந்த இயக்கம், அந்த இயக்கத்துடைய கொள்கை முழுவதுமாக பாரதிய ஜனதாவிடம் அடிமைப்படுத்தப்பட்டு விட்டது. ஊர் கூடி தேர்ந்தால்தான், வடம் ஒழுங்காக சென்றால்தான் நிலையை அடையும். இன்றைக்கு அதிமுகவுடைய நிலை அப்படி அல்ல. ஆகவே அந்த தேர் 2026ஆம் ஆண்டு நிலை அடையாது என்பது இது போன்ற நிகழ்ச்சிகளே சான்று.
சார், எச் ராஜா கந்தன் மலை.
மதுரைக்கு திமுக இது எதிர்ப்பு தான் தெரிவிக்குது, நிறைய விஷயங்களை மதுரைக்கு எதிர்ப்பா தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழிசை பேசியிருக்கிறாங்க. மதுரைக்கு துரோகம் இழைச்சிருக்கதா சொல்றாங்க.
அவங்க போனியா அவ்வளோமா அவங்க
சார், எச் ராஜா வந்து கந்தன் மலையை படம் நடிச்சிருக்காரு. அதோட ட்ரையல் ரிலீஸ் கந்தன் மலைன்னு ஒரு படத்தை நடிச்சிருக்காரு எச் ராஜா.
சொல்லுமா. கந்தன்
அதோடைய ட்ரையல் ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இந்துக்களின் அறத்தை ஒழிக்கும் துறை இந்து அறநிலையத்துறை சொல்லியிருக்காப்ல. எப்படி தெரியும்?
அறம் காக்கும் துறை இந்த துறை. இதுக்கு சாட்சியே இன்று காலையிலே நடைபெறுகின்ற இந்த திருக்கோயிலுடைய ராஜகோபுரத்தை உயர்த்துகின்ற பணி.
அதேபோல் நாடு முழுவதும் இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு 5 லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளை இன்றைக்கு கேரளா மாநிலத்திற்கு அனுப்புகின்ற இந்த துறையை அறம் சார்ந்த துறை என்று சொல்வதுதான் சாலச் சிறந்தது. அறம் என்பது கூற்று பொய்க்க வேண்டும் என்பதற்காக அவர் நடத்துகின்ற கபட நாடகங்களை மக்கள் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள். எச் ராஜா போன்றவர்கள் பேச்சையெல்லாம் ஒரு பேச்சாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஒரு நிலையில் பார்த்தால் நீதிபதிகளை தன்னுடைய தலைக்கு மேலே இருக்கின்ற பொருளை மையப்படுத்தி பேசுவார். ஒரு நிலையிலே பார்த்தால் நீதிபதிகளை ஆதரித்து பேசுவார். ஒரு நிலையிலே பார்த்தால் அரசு அதிகாரிகளை காலணிக்கு ஒப்பிட்டு பேசுவார். இப்படிப்பட்ட தரம் தாழ்ந்த அரசியல்வாதி தமிழகத்திலே இருப்பது எங்களை போன்ற நேர்மையான நல்லொழுக்கத்தோடு அரசியல் செய்பவர்களுக்கு ஒரு சாபக்கேடாக கருதுகிறோம்.
அவர் நடிச்சிருக்காரு எப்படி சார்?
சரி,
சொல்லியாச்சு, உனக்கு எவ்வளோ பெரிய மேட்ரு சொல்ல
நடிச்சிருக்காரு, அவர்
அந்த
சமீபத்துல ஒரு
நடிச்சிருக்காரு,
திருப்பரங்குன்றத்துல நாங்கள் அனைத்து மதத்தினரும்
காணொளி ஒண்ணு நல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு சார்.
சார் அவர்
சார்
ஒற்றுமையா இருக்கோம். திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையா இருக்கும். ஆனால் வெளியிலிருந்து வரக்கூடிய ஆட்களால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க.
அது நீங்கள் தந்தி டிவி நான் மறுபடியும் மறுபடியும் அதை நல்லா பிரசுரிக்கணும். உண்மை தானே. அங்கு பார்த்தால் இந்த பிரச்சனை அவர்கள் கையில் எடுத்த பிறகு கிரிவலம் என்பது அன்று தொட்டு இன்று வரையில் நடந்து கொண்டே இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் அந்த கிரிவலத்திலே பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த அரசு முழுமையான பாதுகாப்பு பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் கடையடைப்பு போராட்டம் என்று அறிவித்தார்கள். இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மக்களே திரண்டெழுந்து அந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே வெகுஜன விரோதி பட்டியலிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்ற தமிழகத்திலே இருக்கின்ற பாரதிய ஜனதா இதன் பிறகாவது விழித்து கொள்ள வேண்டும்.
சார், ஒரே ஒரு கேள்வி சார். சமீபத்துல இந்த சார் ஒரே ஒரு கேள்வி, இறுதியான கேள்வி.
நிறைய சொல்லிட்டம்பா, உறுதியான கேள்வியாக இருக்கட்டும் இது.
சார், இந்த ஒரு உங்கள் தொடர்பான ஒரு காணொளி ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
சீரியஸா கேட்கல, சீரியஸா கேட்கறாரு.
இந்த திருவொற்றியூர்ல நடந்தது.
அதில் இன்னொரு காணொலி, இன்னொரு காணொலியும் வைரலாச்சு, அதை பற்றியும் பேசுங்க.
விஐபிகளுக்கு கோயில்கள்ல அதிகம் இல்ல சார், விஐபிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார் கோயில்கள்ல.
எல்லாருக்கும் தீப தரிசனம் காட்டினாட்டாங்க சொல்ல இல்லை இல்லை, செய்கைகள் எப்பொழுதுமே எப்படி வேண்டுமானாலும் திரித்து கூறப்படலாம். அன்றைய தினம் திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது 6 மணிக்குத்தான் அந்த கபாலம் திறந்தார்கள். மக்கள் முன்கூட்டியே கியூ வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். நாங்கள் செல்லுகின்ற போது அதிக நேரம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று கூறியவுடன் நான் அருகிலே சென்று கிட்டத்தட்ட 50,000 மக்கள் இன்றைக்கு மாத்திரம் வருகை தந்திருக்கின்றார்கள். ஆகவே சற்று பொறுமையாகத்தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. உங்களுக்கு வேறு ஏதாவது வகையில் உதவி தேவைப்பட்டால் தண்ணீர் அல்லது வேறு ஏதாவது அதாவது இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு வேறு ஏதாவது மருத்துவ வசதிக்கு தேவைப்பட்டால் அல்லது பசி போன்ற மயக்கங்கள் இருந்தால் சொல்லுங்கள், அதற்கு உதவி செய்கிறோம். முடியவில்லை என்றால் வாருங்கள், நான் கூட உடன் அழைத்து செல்கிறேன் என்று தான் கூறினேன். திரித்து கூறுவது அங்கொன்றும் இங்கொன்றும் வெட்டி பிட்டு பிட்டாக வெட்டினால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்றைக்கு வளர்ந்துவிட்ட விஞ்ஞான யுகத்திலே திருக்கோயில்களை பொறுத்தளவில் விஐபிகள் தரிசனம் அது இது என்பது அவர்களுடைய பணி நிமித்தத்தை, பணியினுடைய அவர்களுடைய தேவைகளுக்கேற்ப இந்த சூழல் அமைகின்றது. இதை முழுமையாக ஊடகங்கள் தான் நெகட்டிவாக வந்த விஷயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது பாசிட்டிவ் விஷயங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறைகள் இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள். நிச்சயமாக அதற்காக நாங்கள் வருத்தப்பட மாட்டோம், கோபப்பட மாட்டோம். அந்த குறைகளை நிறைகள் ஆக்குவதற்குண்டான பணிகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம். நேற்றைக்கு கூட எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி, காஞ்சியிலே இருக்கின்ற சின்னவாள் அவர்கள் சுமார் 33 கிலோ உயரம் கொண்ட 24 அடி உயரம் கொண்ட தங்கத்தேரை ஒப்படைத்தார். அவரோடு இணைந்து நானும் அந்த தங்கத்தேரை ஒப்படைப்பதற்குண்டான பணிகளை மேற்கொண்டோம். கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் அந்த தங்கரதம் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அதை கண்டு தரிசித்தார்கள். சிறு அசம்பாவிதம் இல்லை. அதேபோல் நீங்கள் கூறிய திருவொற்றியூருடைய அந்த தீபத்திற்கு திறக்கப்படுகின்ற ஆதிபுரீஸ்வரர் கபாலம் திறப்பு நிகழ்ச்சியில் 3 லட்சம் பேர் மக்கள் பயன்பெற்றிருக்க பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிறிய இடையூறு, சிறிய அசம்பாவிதம் கூட இல்லாமல் முழுமையாக நேற்றோடு அந்த தரிசனம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே லட்சக்கணக்கான கூடுகின்ற மக்கள் என்றாலும் சரி, ஆயிரம் கணக்கிலே திருவிழா காலங்களில் கூடுகின்ற மக்கள் என்றாலும் சரி, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய தேவைகளை முழுமையாக நிறைவு செய்கின்ற அரசாக இந்த திராவிட மாடல் அரசு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
Thanks sir.
நன்றி.